ஹாய் ஹலோ காய்ஸ், இன்றைக்கி பிக் பாஸில் பார்வதிக்கும் கமருதீனுக்கும் பயங்கரமாக சண்டை நடக்கு. எதனால் தெரியுமா? நம்ம அரோரா கிட்ட நம்ம கமருதீன் பேசினதுனால பார்வதிக்கு பிடிக்கல. நீ எப்படி பேசலாம் அப்படின்னு நம்ம கமருதீன் கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க நம்ம பார்வதி. இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னது அப்படின்னா, நம்ம பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ என் கூட தானே பேசிகிட்டு இருந்த, இப்போ ஏன் திடீர்னு அரோரா கிட்ட பேசிகிட்டு இருக்கிற, அது எனக்கெல்லாம் பிடிக்கல, அரோரா உன்னை யூஸ் பண்ணிகிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஏதோ சொல்லிகிட்டு இருக்கிறாங்க நம்ம பார்வதி. அதாவது இவங்க ரெண்டு பேருமே தனியாக டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடியே பிக் பாஸ் சொல்லியிருக்கு, நீங்கள் மைக்கெல்லாம் கரெக்டாக ஆன் பண்ணி வைங்க, ஆஃப் பண்ணி வச்சிருக்காதீங்க அப்படின்லாம் வாங்கி கொடுத்துருக்கு. ஆனால் இந்த வாரத்தில் இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் இது பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் இவங்களே ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம பார்வதி என்ன சொல்கிறாங்க, நான் இல்லை இல்லை நான் நீ என் ஃப்ரெண்டே வேண்டாம், நான் விலகிடுறேன், நீங்கள் ரெண்டு பேருமே ஃப்ரெண்டாக இருங்க, நீயும் அரோராவும் ஃப்ரெண்டாக இருங்க, நான் விலகிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்வதியும் நம்ம கமருதீன் கிட்ட ஒரு செட்டான ஒரு ஆர்டர் போட்டுறாங்க. உடனே கமருதீன் என்ன செய்வார், அவர் நீ என்னன்னாலும் சொல்லிட்டு என்ன வச்சு நீங்கள் கேம் விளாடுறீங்க, விளாடுங்க விளாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே கேம் விளாடுறாங்களா அல்லது சீரியஸ்னஸான்னு தெரில. பட் எனிவே எப்படி இருந்தாலும் இந்த பிக் பாஸில் இந்த வாரத்தில் ஏதோ ஒரு கண்டென்ட் இருக்குது. அது எந்த கண்டென்ட் அப்படின்னு வரக்கூடிய நாட்களில் தான் கண்டிப்பாக தெரியும். பார்வதி ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணுறாங்க. எப்படியோ எழுபது நாள் தப்பிச்சிட்டாங்க, இன்னும் முப்பது நாள் இருக்குது. அது என்னென்ன விஷயம்லாம் தப்பிச்சு யார் ஃபைனலிஸ்ட்டில் வர போகிறான்னு தெரில. அது நம் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், பார்வதி வந்துருவாங்களா, கமருதீன் வந்துருவாங்களா, அரோரா யார் கானா வினோத்தான்னு யாருன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக மக்கள் தீர்ப்பு கொடுப்பாங்க, மக்கள் ஓட்டிங் பண்ணுவாங்க. ஆனால் இது இன்றைக்குள்ள இதில் இப்போ நம்ம பார்வதி கமருதீன் கூட பயங்கரமாக சண்டை போட்டுருக்காங்க. இது ஜஸ்ட்டு ஒரு குட்டி சண்டையா இல்லை எப்படின்னு தெரியல. ஆனால் தெரியும் மக்களே, என்னதோ இவங்க ரெண்டு பேரும் சண்டை நடக்கிறது ஒரு டாஸ்க்காகவே மாறிடுது. டாஸ்க் இருக்குது இல்லையோ, இவங்க பார்வதி யார் கூட சண்டை போடுறா அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு இதாகவே மாறிடுது. டாஸ்க்கை இப்போ நம்ம இது பண்ணுறதோட பார்வதி சண்டை போடுறத நம்ம வாட்ச் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு ஃபுல் எபிசோட்லேயுமே பார்வதி அவங்க தான் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.